பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசேக்கியேல் தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பதினெட்டு, இறை வார்த்தைகள் முப்பது முதல் முப்பத்தி இரண்டு வரை. ஒவ்வொரு மனிதரையும் அவருடைய வழிகளைக் கொண்டே நான் தீர்ப்பிடுவேன் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். மனம் மாறி உங்கள் குற்றங்கள் அனைத்தையும் விட்டு விலகுங்கள். அப்போது தீமை உங்கள் வீழ்ச்சிக்கு காரணமாயிராது. எனக்கெதிராக நீங்கள் இழைத்த குற்றங்கள் அனைத்தையும் விட்டுவிடுங்கள். புதிய இதயத்தையும் புதிய மனதையும் பெற்றுக்கொள்ளுங்கள். இஸ்ரவேல் வீட்டாரே, நீங்கள் ஏன் சாக வேண்டும்? எவருடைய சாவிலும் நான் இன்பம் காண்பதில்லை என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். எனவே மனம் மாறி வாழ்வு பெறுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே உமது பிள்ளைகளாகிய எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உரிமை பேறு பெற்ற பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய எங்களை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களை அனுதினமும் நீர் தேடி வருகின்றீர். உமது விண்ணக பிரசன்னத்தினால் நிரப்புகின்றீர். விண்ணத விண்ணக ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தருகின்றீர். வேற்று இனத்தார் நடுவிலே எங்களை தலை நிமிர்ந்து நடக்க செய்கின்றீர். அதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட நாங்கள் செய்த தவறுகளை நினைத்து இதோ மன்னிப்புக்காக உம்மை நோக்கி வந்திருக்கிறோம் ஆண்டவரே. இதுவரை நாங்கள் செய்த தவறுகள், குற்றங்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றிடுவீராக. பாவம் செய்து செய்து சோர்ந்து போய் இருக்கிறோம் ஆண்டவரே. குற்றம் புரிந்து புரிந்து ஆண்டவரே உம்மை விட்டு விலகி கல்லான இதயத்தோடு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறோம் அப்பா. நாங்கள் மனம் மாறி புதியதோர் இதயத்தை பெற்றுக்கொண்டு உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஆசீர்வாதத்தை எங்களுக்கு நீர் தருவீராக. நாங்கள் வாழ்வு பெற வேண்டும் ஆண்டவரே. புதியதாய் படைக்கப்பட்டவர்களாய் இந்த உலகத்தில் இருக்க வேண்டும். உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் ஒவ்வொரு நாளும் நாங்கள் வாழ வேண்டும். இதுவரை தகப்பனே, மனிதனுக்கு ஏற்றவனாய் வாழ்ந்த நாட்கள் போதுமப்பா. உமக்கு ஏற்ற வாழ்க்கை வாழவும் உமது திருவுளத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தருவீராக. உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை மூடி மறைப்பீராக. உமது வல்லமை இந்த நாளிலே வெளிப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
ஏனென்றால் எந்த மனிதனுடைய சாவிலும் நீர் விருப்பம் கொள்ளக்கூடிய தெய்வமாய் இருந்தது இல்லை, இருக்க போவதும் இல்லை. எல்லோரும் மனம் மாறி வாழ்வு பெற வேண்டும் என்பதே உமது விருப்பமாய் இருக்கின்றது. இந்த நாளிலே எங்களுடைய குற்றத்திற்கு ஏற்ப எங்களை நடத்தி விடாதபடி, எங்களுடைய தீமைக்கு ஏற்ப எங்களை நடத்தி விடாதபடி, உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் வாழவும், எப்பொழுதும் உமது வழிமுறைகளில் நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கவும், தீமையை விலக்கி நன்மையை நாடி நேர்மையோடும் நீதியோடும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மனம் மாறாமல், மன மாற்றத்தை குறித்து கவலைப்படாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் இந்த உலகத்திலே வலுவற்ற மனிதர்களாய் இருக்கின்றோம், குறுகிய வாழ்வினாய் இருக்கின்றோம், நீதி தீர்ப்பும் திருச்சட்டமும் பற்றி சிற்றறிவு படைத்தவர்களாய் இருக்கின்றோம். ஆனால் நீர் உமது ஞானத்திற்கு ஏற்ப எங்களுக்கும் ஞானத்தை கொடுத்து தூய்மையோடு வாழ எங்களை அழைக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் கொடுக்கக்கூடிய அந்த அழைப்பை ஏற்று அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. சாலமோனின் ஞானம் ஒன்றாவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, வஞ்சனை நிறைந்த ஆன்மாவில் ஞானம் நுழைவதில்லை, பாவத்திற்கு அடிமையான உடலில் ஞானம் குடிகொள்வது இல்லை என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் பாவத்திற்கு அடிமையாய் இருக்கின்றோம். பாவத்திற்கு அடிமையான உடலினால் இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். எனவே தான் ஞானத்தை பற்றி கவலைப்படாதபடி, ஞானத்தினால் நிரப்பப்படாதபடி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஞானத்தின் இருப்பிடமே, நீர் எங்களுக்கு உமது ஞானத்தின் ஆவியினால் நிரப்பி பரிசுத்த ஆவியின் பலத்தை கொடுத்து பரிசுத்த ஆவியின் துணையோடு நடக்கவும் விழிப்புடைய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவீராக. ஏனென்றால் நீர் வாழ்வோரின் அழிவில் மகிழக்கூடிய தெய்வம் இல்லை என்பதையும் நாங்கள் உணர்கின்றோம். இதோ இந்த அதிகாலையிலே என்னோடு இணைந்து உமது திருமுகத்தை தரிசித்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஜெபிக்கக்கூடிய ஜெபங்களை கேட்டு ஆண்டவரே உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக, எல்லோரையும் தொடுவீராக. எல்லோருக்கும் ஆண்டவரே நீர் விரும்பிய அறிவாற்றலையும் ஞானத்தையும் கொடுத்து ஆண்டவரே விண்ணகத்தின் மதகலைகளை திறந்து நிறைவான ஆசீர்வாதங்களை பொழிந்து எப்பொழுது உமது திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரையும் மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இந்த உலகத்தில் இருப்பதும் வாழ்வதும் உமது கிருபையினால் மட்டுமே என்பதை அறிந்திருக்கின்றோம். எனவே எந்தெந்த குடும்பங்களெல்லாம் இந்த நாளில் மனமாற வேண்டும், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு நடக்க வேண்டும் என்கின்ற நம்பிக்கையோடு உம்மை பற்றி பிடித்து கொண்டு கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் மன்னிப்பீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. யோபு புத்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவர் மானிடருக்கு கூறினார், ஆண்டவருக்கு அஞ்சுங்கள், அதுவே ஞானம், தீமையை விட்டு விலகுங்கள், அதுவே அறிவு என்று. ஆம் தகப்பனே, எப்பொழுதும் உமக்கு அஞ்சி நடக்கவும் தீமையை விட்டு விலகி நடக்கக்கூடிய அறிவையும் ஆற்றலையும் ஒவ்வொருவருக்கும் கொடுத்திடுவீராக. அநேக பிள்ளைகள் மன வருத்தத்தோடும் கலக்கத்தோடும் கவலையோடும் கண்ணீரோடும் துக்கத்தோடும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். என்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ, என்னுடைய பிள்ளைகள் இந்த உலகத்தில் எப்படி வாழ போகிறார்கள் என்று கண்ணீரோடு ஜெபிக்கக்கூடிய தாய்மார்களும் தந்தைமார்களும் உண்டு. அவர்களுடைய கூக்குரலை கேட்டு அவர்களை ஆசீர்வதிப்பீராக. திரு பாடல்கள் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வரும், நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன் என்று. ஆம் தகப்பனே, உமது இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருக்கவும் ஆண்டவரே நீர் தரக்கூடிய அருளையும் நலத்தையும் பெற்றுக்கொண்டு வாழ்நாளெல்லாம் உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் உடைந்து போய் இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உடல் உள்ள சுகத்தை கொடுக்க உமது ஆணி தழும்புள்ள கரம் அவர்களை தொட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. ஆண்டவரே, அநேக பிள்ளைகள் மன நோயாளிகளாய் இந்த காலங்களில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுடைய மன காயங்களையும் மன நோய்களையும் அப்புறப்படுத்தி என் ஆண்டவர்தாம் பெரியவர் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள உமது வார்த்தைகளை அனுப்பி நீர் குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, விபத்தினால் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களையும் உமது திரு சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுத்திட வேண்டுமாய் மன்றாடுகிறோம் அப்பா. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்த செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, எங்களுக்காக அனுதினமும் பரிந்து பேசும் அருமையான அன்னையே, எங்கள் தாயே, தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.